ஸ்ரீ சுவாமி சிவானந்தா ராஜயோகம் அத்தியாயம் ஏழு, இயம நியமம், அஷ்டாங்க யோகம். அவரது கொள்கைகளை பரப்பும் தமது சீடர்களை பயிற்றுவிப்பதற்கும் நமக்கு வழிகாட்டுவதற்கும் அவர் நீண்ட நாள் வாழ்வாராக. ஒன்று இயமம் தன்னடக்கம், இரண்டு நியமம் விரதங்கள், மூன்று ஆசனம் நிலை, நான்கு பிராணாயாமம் சுவாச பயிற்சி, ஐந்து பிரத்யாகாரம் புலன் கட்டுப்பாடு, ஆறு தாரணை மன ஒருமைப்பாடு, ஏழு தியானம், எட்டு சமாதி உணர்வு கடந்த நிலை. இவையே ராஜயோகத்தின் எட்டு அங்கங்கள். இயமம்தான் யோகத்தின் அடிப்படை. இயமம் என்றால் என்ன? அஹிம்சை, சத்தியம், அஸ்தேயம் கல்லாமை, பிரம்மச்சரியம், அபரிக்கிரகம் பிறர் பொருளை விரும்பாமை ஆகியவையே இம இயமம் என்னும் தன்னடக்கமாகும். அஹிம்சை அஹிம்சை என்பது பூரணமாக எதற்கும் ஹிம்சை செய்யாமை. உள்ளேயுள்ள விலங்கு தன்மையை விளக்குங்கள். வெறும் கொல்லாமை மட்டும் அஹிம்சை அல்ல, அது ஒரு நேரடியான பரந்த அன்பாகும். மனதால், வாக்கால், செயலால் எந்த ஒரு உயிரினத்திற்கும் சிறிதளவு துன்பமும் இழைக்காதிருத்தலே அது. அனைத்திலும் இலங்குவது ஒரே ஆத்மாவே. அனைத்தும் ஒரே கடவுளின் வடிவங்கள். பிறரை துன்புறுத்துவதால் நீங்கள் உங்களையே துன்புறுத்துகின்றீர்கள். பிறருக்கு தொண்டு செய்வதால் நீங்கள் உங்களுக்கு தொண்டு செய்கிறீர்கள். அனைத்திடத்தும் அன்பு செய்யுங்கள், அனைத்திற்கும் தொண்டு செய்யுங்கள். எதையும் வெறுக்காதீர்கள், எவரையும் வையாதீர்கள். எண்ணம், சொல், செயலால் எவரையும் காயப்படுத்தாதீர்கள். அகிம்சை என்பது இதயத்தின் ஒரு அற்புதமான தன்மையாகும். அகிம்சை மேலான அன்பு. அகிம்சை பலவான்களின் ஆயுதம். பலமில்லாதவர்களால் அதை கடைபிடிக்க முடியாது. அகிம்சையின் ஆற்றல். அகிம்சையை விட அதிக ஆற்றல் படைத்தது வேறு கிடையாது. அது மனிதனை தெய்வீகவானாக்குகிறது. அகிம்சை பயிற்சி இதயத்தை அதிசய முறையில் வளர்க்கிறது. அகிம்சை ஆன்ம சக்தி, இச்சா சக்தி அல்லது ஆன்மீக பலத்தை அதிகரிக்கிறது. அகிம்சை பயிற்சி உங்களை பயமற்றவர்களாக்கும். அகிம்சையை கடைபிடிப்பவன் உலகையே அசைக்கலாம். அவனால் கொடும் விலங்குகளையும் அடக்க முடியும். அகிம்சையை கடைபிடித்தல் தெய்வீக வாழ்க்கையை கடைபிடிப்பதாகும். அகிம்சை, சத்தியம், பிரம்மச்சரியம் இவை மூன்றும் மகாவிரதமாகும். அகிம்சை என்பது ஒரு கொள்கை அல்ல, அது ஒரு உயர் பண்பு. அது அனைத்து நாட்டு மக்கள் அனைவராலும் கடைபிடிக்கப்பட வேண்டியது ஆகும். அது இந்துக்கள் அல்லது இந்திரியர்களுக்காக மட்டும் ஏற்படுத்தப்பட்டது அல்ல.
கடவுளை உணர யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் அகிம்சையை கடைபிடிக்க வேண்டும். அகிம்சை என்ற இந்த ஒரு பண்பை மட்டும் நீங்கள் வளர்ப்பீர்களானால் மற்ற பண்புகள் யாவும் அவைகளாகவே உங்களிடம் வந்துவிடும். அகிம்சையை கடைபிடிப்பதால் கோபத்தை எளிதில் கட்டுப்படுத்தலாம். புவியீர்ப்பு விசை போல அகிம்சை விதி மிகவும் துல்லியமாக செயல்படுத்தப்படக்கூடியது. அகிம்சையை கடைபிடிப்பவர் யார்? யாரிடம் பொறுமை, மன்னிக்கும் குணம் மற்றும் தன்னடக்கம் உள்ளதோ அவர் அகிம்சையை கடைபிடிக்க முடியும். நீங்கள் அகிம்சையை கடைபிடித்தால் வசைமொழிகள், ஏச்சுக்கள் மற்றும் பழி சொற்களை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். மிக மிக மோசமான விதத்தில் பிறரால் நீங்கள் தூண்டப்பட்டாலும் கூட நீங்கள் எதிர்த்து செயல்படக்கூடாது. ஒருவன் அகிம்சையில் உறுதி பெறுவானானால் அவன் முன்னிலையில் எல்லா வெறுப்பும் நில்லாமல் நீங்கும். தொடர்ந்த பொறுமையான முயற்சியாலேயே நீங்கள் அகிம்சையில் நிலை பெற முடியும். பிறரிடம் வெறுப்பை காட்டுதல், பகைமை மற்றும் விருப்பமின்மையை காட்டுதல், புறம் கூறுதல், பிறரை பற்றி அவதூறு சொல்லுதல், வெறுப்பான எண்ணங்களை மனதில் வளர்த்தல் ஆகியவற்றால் அஹிம்சா விரதம் முறியடிக்கப்படுகிறது. சத்தியம் அல்லது உண்மை. எண்ணம், சொல், செயல் இம்மூன்றும் ஒன்றுபட வேண்டும். இதுவே உண்மை. நீங்கள் கண்டது அல்லது கேட்டது அப்படியே சொல்லப்பட வேண்டும். அதை மாற்றாதீர்கள். இதுவே சத்தியம். தன் நெஞ்சறிந்து பொய்யாமல் இருப்பதுவே சத்தியம். சத்தியமே வெல்லும், அசத்தியம் அல்ல. நீங்கள் சத்தியத்தில் நிலை பெற்றால் மற்ற எல்லா பண்புகளும் உங்களை வந்தடையும். சத்தியமே கடவுள். உண்மையை பேசுவதால் தான் உங்களால் உண்மையை உணர முடியும். சைகையால் கூட பொய் பேசுதல் மோசமானது. உண்மை பேசுவதால் மனம் தூய்மை அடைகிறது, தெய்வீக ஒளி தோன்றுகிறது. எந்த விதத்திலும் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுங்கள். அகிம்சை, பிரம்மச்சரியம், தூய்மை, நேர்மை, ஒற்றுமை, பொறுமை, அமைதி ஆகியவை அனைத்தும் உண்மையின் சொரூபங்களாகும். பாரபட்சமின்மை, தன்னடக்கம், பணிவு, சகிப்புத்தன்மை, நன்மை, தியாகம், ஆண்மை, பரிவு போன்றவையும் உண்மையின் வடிவங்களே. நீங்கள் உண்மையில் நிலை பெற்றால் உங்களிடம் வாக்கு சித்தி வரும். நீங்கள் சொல்வது அனைத்தும் நடக்கும். அஸ்தேயம், கல்லாமை, ஆசை அல்லது தேவையை திருடுவதற்கு அடிப்படை. நீங்கள் கல்லாமையில் நிலை பெற்றிருந்தால் செல்வம் அனைத்தும் உங்களுடைய வந்தடையும். பிரம்மச்சரியம், புலனடக்கம், சிந்தனை, சொல், செயலில் காமத்திலிருந்து விடுபட்டிருத்தலே பிரம்மச்சரியம் ஆகும். புலன் எண்ணங்கள், புலனிச்சை மற்றும் உணர்விலிருந்து விடுபட்டிருத்தலே பிரம்மச்சரியமாகும். யோகம் அல்லது தவத்தின் அடித்தளமே பிரம்மச்சரியம்தான்.
உங்களது மனைவி மற்றும் மற்ற எல்லா பெண்களுமே உங்கள் அன்னைக்கு நிகர் அல்லது மேரி மாதா அல்லது பராசக்தி என்று நினையுங்கள். ஜபம், கீர்த்தனை, சாத்விக உணவு, விசாரணை, பிராணாயாமம், சிரசாசனம் மற்றும் சர்வாங்க ஆசன பயிற்சி, தியானம் ஆகியவை பிரம்மச்சரியத்தில் வெற்றி பெற உதவும். பிரம்மச்சரியம் இன்றி ஆன்மீக முன்னேற்றம் சாத்தியமில்லை. நீங்கள் பிரம்மச்சரியத்தில் நிலை பெற்றால் உங்களிடம் அபாரமான சக்தியும் திறமையும் திகழும். அகில உலகத்தையே நீங்கள் அசைக்கலாம். அபரிக்கிரகம், பிறர் பொருளை விரும்பாமை, நஷ்ட பயம், நஷ்டத்தில் துக்கம், வெறுப்பு, சினம், பொய்மை, திருடுதல், பற்றுதல், ஏமாற்றம், மனக்கலக்கம், அமைதியின்மை, கவலைகள் ஆகியவற்றை அபரிக்கிரகம் அகற்றுகிறது. அது அமைதி, திருப்தியை அளிக்கிறது. அஹிம்சை, சத்தியம் மற்றும் அஸ்தேயத்தை கடைபிடிப்பதற்கு அது உதவி புரிகிறது. முந்தைய பத்தியில் இவற்றை பற்றிய விளக்கத்தை காணவும். சுகபோகங்களை வளர்க்கும் வகையில் அமையும் சன்மானங்களை வாங்காமல் இருப்பதும் அபரிக்கிரகம் ஆகிறது. ஒருவன் பரிசுகளை வாங்காமல் இருக்கையில் அவனது மனம் தூயதாக இருக்கும். ஒவ்வொரு சன்மானத்துடனும் நீங்கள் அதை அளிக்கும் நபருடைய தீமைகளையும் பெறுகின்றீர்கள். எளிய தூய வாழ்விற்கு தேவையானதை காட்டிலும் அதிகமாக எவரிடமிருந்தும் எதையும் பெறாதீர்கள். அபரிக்கிரகத்தில் நீங்கள் நிலை பெறும் பொழுது போன ஜென்மத்தின் நினைவுகளை பெறுவீர்கள். நியமம் ஒழுக்கம். சமய ஆச்சாரமே நியமமாகும். பதஞ்சலியின் அஷ்டாங்க யோகத்தில் இது இரண்டாவது அங்கமாகும். தூய்மை அகம் மற்றும் புற தூய்மை, திருப்தி, சந்தோஷம், தவம், சமய நூல் வாசித்தல், சுவாத்தியாயம், ஆத்ம நிவேதனம் ஆகியவை இதில் அடங்கும். மன தூய்மையின் மூலம் சந்தோஷம், மன ஒருமைப்பாடு, புலனடக்கம், ஆத்மானுபூதி அடையும் தகுதி ஆகியவை பெறப்படுகின்றன. திருப்தி உயரிய ஆனந்தத்தையும் அமைதியையும் அளிக்கிறது. தவத்தின் வாயிலாக சித்துக்கள் எனப்படும் ஆற்றல்கள் அடையப்படுகின்றன. சரணாகதியின் மூலம் சமாதி அல்லது உணர்வு கடந்த நிலை அடையப்படுகிறது. ஓம் தத்சத். ஓம். தொடரும்.